மற்றும் ஒரு அண்மை செய்தி. கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் உள்ள வணிகர்களிடம் சிபிஐ விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். வேலுசாமிபுரத்தில் வணிகர்களிடம் சிபிஐ விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். விஜய் கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக வணிகர்களிடம் தீவிர விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் உள்ள வணிகர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் உள்ள வணிகர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். விஜய் கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்ததை தொடர்பாக வணிகர்களிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. சிபிஐ அனுப்பிய சம்மன் அடிப்படையில் வணிகர்கள் 10 பேர் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். விஜய் கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக வணிகர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். சிபிஐ அனுப்பிய சம்மன் அடிப்படையில் வணிகர்கள் 10 பேர் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், விவரங்கள்.
சுபா வணக்கம். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக கடந்த 2 நாட்களாக சிபிஐ தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறது. சம்பவ இடத்திற்கு சென்றார்கள். நேரில் பார்த்த சாட்சி கடைக்காரர்கள் உள்ளிட்ட பல தரப்பிடம் அவர்கள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலேதான் வேலுச்சாமிபுரம் அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய கடைக்காரர்கள் ஒரு 10 பேருக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகுமாறு சம்மன் கொடுக்கப்பட்டது. எனவே அவர்கள் தற்போது விசாரணைக்கு ஆஜராகி இருக்கின்றார்கள். அதாவது இந்த விஷயத்தை நேரில் பார்த்தவர்கள், அதாவது அன்றைக்கு காலையிலிருந்து என்ன நடந்தது, எவ்வளவு கூட்டம் வந்தார்கள், எத்தனை மணிக்கு விஜய் வந்தார், அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டது எப்படி உள்ளிட்ட பல கேள்விகளை அவர்களிடம் கேட்க இருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த காலையிலிருந்தே அந்த சுற்று வட்டார பகுதியிலே அந்த விபத்து நடைபெற்ற இடத்திலே கடைகளை வைத்திருந்தவர்கள் தொடர்ந்து அங்கேதான் இருந்தார்கள். தொடர்ச்சியாக எப்போதும் அந்த இடத்திலே இருக்கக்கூடியவர்கள். எனவே அங்கு என்ன மாதிரியான ஒரு சூழல் இருந்தது, என்ன நடைபெற்றது என்பதை பல தரப்பிடம் விசாரிக்கக்கூடிய சிபிஐ இந்த வணிகர்களிடமும் விசாரிப்பதற்கான அந்த முயற்சியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். தொடர்ந்து அவர்கள் வேலுச்சாமிபுரத்துக்கு அருகிலேதான் அவர்கள் அரசு கட்டிடத்தில் அவர்கள் தங்கி இருக்கின்றார்கள். அங்கேதான் விசாரணைக்காகவும் தற்போது அந்த வணிகர்களை அழைத்திருக்கிறார்கள். வணிகர்கள் தங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ, இது தொடர்பாக தாங்கள் என்ன கேள்விப்பட்டார்களோ, என்ன நேரில் பார்த்தார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் ஒளிவு மறைவில்லாமல் சொல்ல வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய அந்த சாட்சியங்கள், அவர்களுடைய வாக்குமூலங்கள் என்பதும் இந்த விவகாரத்தில் ஒரு முக்கிய ஆதாரமாக கருத்தில் கொள்ளப்படும். காரணம், அவர்கள் அந்த சம்பவம் நடைபெற்ற அன்றும் சரி, அதற்கு முந்தைய நாளும் சரி, தொடர்ந்து அந்த இடத்திலே இருந்தவர்கள். அதனால் காலையிலிருந்து என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். எனவே எத்தனை மணிக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்தது என்பதையெல்லாம் அவர்கள் விரிவாக CBI அதிகாரிகளிடம் தெரிவிக்க இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.